வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் எல்லாம் நம்புறேன் சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு கொண்டிருக்கிறோம் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி கர்மா எப்படி செயல்படுகிறது அந்த கர்மா நம்மளோட ஜாதகத்தில் எப்படி தெரிகிறது அதில் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் பெயர் உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புக்திகளும் வைத்து எப்படி ரெண்டும் ஒரு கோரை ரெண்டும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை எந்த அமைப்பில் போக போகுது எந்த மாதிரி விஷயங்கள் அருமையாக இருக்க போகுது எந்த மாதிரி விஷயங்கள் மாறப்போகிறது நம்ம வாழ்க்கை சூழ்நிலை எப்படி வந்து உருவாக போகிறது சாதகமாக வரப்போகிறதா இல்லையா எந்த மாதிரி விஷயங்கள் எந்த நேரத்தில் நடக்கப் போகிறது அதை வைத்து நாம திட்டங்கள் தீட்டி எப்படி நம்ம வெற்றி பெற முடியும் தேவையில்லாத விஷயத்துக்குள்ள போகாமல் நமக்கு பிராப்தமான விஷயத்துக்குள்ள போய் பண விரயங்கள் பொருள் பொருள் விரயங்கள் இல்லாமல் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறுகிறதுங்கிறது நம்ம சயின்டிஃபிக் வேதி முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இந்த வீடியோல ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும் அதனால நீங்க வந்து பலன் பெறலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாதம் ஆரம்பம் பொழுது மே பதினாலாம் தேதி மே பத்தொன்பதாம் தேதி குருப்பெயர்ச்சியும் ராகு கேது பயிற்சியும் நடந்து முடிந்து விடுகிறது அதே சமயத்தில் மார்ச் இருபத்தெட்டு இருபத்தொன்போதாம் தேதி நமக்கு பயிற்சியும் நடந்து முடிஞ்சிருக்குது ஸோ இந்த மூணு பயிற்சியும் நடக்கக்கூடிய அமைப்பு நடந்து முடிந்த அமைப்பில் இந்த ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது எப்படி ஒரு சாதகமான பலன்களா எது மாதிரி ஒரு அமைப்பு துராம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கிரகம் இருக்குன்னு பார்த்தா சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது அருமையான விஷயம் கடன் நோய் எதிரி வம்பு வழக்கலை குறைக்கக்கூடியது இதுவரை சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் நிறைவாகி ஓரளவுக்கு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு குழந்தைகளால் சில பிரச்சனைகள் வந்ததெல்லாம் சரியாகி ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு அதே சமயத்தில் ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு வந்து அதே சமயத்தில் கேது வந்து பதினொன்றாம் வரும் வரும்பொழுது அந்த ராகு கீதங்களால் குழந்தைகள் விஷயங்கள் பூர்வீக விஷயத்தில் சில விஷயங்களுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்கும் சில விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அதே சமயத்தில் குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து அஷ்டமத்திலருந்து வெளியில் வந்தது அருமையான விஷயம் ராசியை பார்க்கறாரு சில இதுவரை ஒரு மாதிரி சுமாரான டைம் கிணத்துல போட்ட மாற நவராமல் மூமெண்ட்டே இல்லாமல் ஸ்லோவாக போயிட்டு இருந்த சில விஷயங்கள் பாசிட்டிவாக ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு போனதை நம்ம எதுவுமே செய்ய முடியாமல் கைகள் கட்டப்பட்ட மாதிரி இருந்த கூடிய அமைப்புகளை வந்து இப்போ சுறுசுறுப்பாக எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது கண்டிப்பா வந்து நம்ம வந்து இந்த குருவின் பார்வை வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு அமைப்பு கொடுக்குதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சோ நல்ல ஒரு அமைப்பு தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்புல வந்து துலா ஜூலை மாசம் ஸ்டார்ட் ஆகுது ராசி அதிபதியாக சுக்கரனே பார்த்தீங்கன்னா சுக்கரன் வந்து சுக்கரனோட வீடாகிய ரிஷபத்தில் இருக்கிறது அருமை ஆட்சி படத்தோடு இருக்குது அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய மிதனத்துக்குள்ளே வர்றதும் அருமை ஸோ இந்த சுக்கரனின் சஞ்சாரம் ராசி அதிபதியின் சஞ்சாரம் வந்து ஜாதகரை வந்து ஒன்றும் உத்வேகப்படுத்துறது கொஞ்சம் வசதிப்படுத்திக்கிறது பண விஷயத்தில் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறது உடல்நலம் விஷயத்துலையும் பரவாயில்ல எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்பு தான் சுக்கரன் அதே சமயத்தில் புதன் பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்தில் இருக்கிறது தப்பு இல்லை சில விஷயங்கள் டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு அதே சமயத்தில் சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதும் அருமையான விஷயங்கள் பூர்வீகம் மூலமாக தகப்பனார் மூலமாக சில பாக்கியங்கள் வர்றது அது மாதிரி பல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அருமையான ஒரு காலகட்டம் ஆயிடுச்சுங்கிறது ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் கட்டாயம் இருக்க போகிறது அதே சமயத்தில் செவ்வாய் மாதம் முழுவதும் பதினொன்றாம் இடத்தில் நட்பு வீட்டில் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா மனைவி மூலமாக கணவனுக்கு கணவன் மூலமாக மனைவிக்கு நல்ல பலன்கள் ஒத்து வர நல்ல ஒரு அமைப்பு இருக்குது பங்குதாரர்கள் மூலமாக லாபம் ரியல் எஸ்டேட் அது மாதிரி துறைகளே நல்லா வரக்கூடிய அமைப்பு டெக்னிக்கல் துறையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கலைத்துறையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா தொழில் வேலை உறவுகள் எல்லாத்துலேயும் ஒரு மாதிரி மேன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் பிறக்குகிறது மற்றபடி அந்த இந்த கேது இருக்கிற அமைப்பு குருவால் பார்க்கப்படுகிறது இப்போ சூரியனே பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் இடத்துல போய் சூரியனால் குருவால் சேரும் பொழுது ஒன்றுமே நல்ல ஒரு அமைப்பு அரச லாபம் பாக்கியங்கள் அப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்க்கறதுனால அந்த வெளிநாடு விஷயங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு லாபங்கள் ஒரு புதுசாக ஒரு ஒரு கான்டாக்ட் கிடைக்கிறது அது மூலமாக போய் வெற்றி அடைகிறது அது மாதிரி பல பாசிட்டிவான விஷயங்கள் நிறைந்ததான ஒரு அமைப்பை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஜூலை மாதம் அமைப்பு இது வந்து ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் சூப்பராக இருக்குது அதே சமயத்தில் மாத கிரகமாகிய சுக்கரன் புதன் சூரியன் செவ்வாய் எல்லா அமைப்புகளும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சிட்டிசன் அதாவது சீனியர் சிட்டிசனுக்குலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் அவங்க செய்ய வேண்டிய கடமைகளை ஓரளவுக்கு நல்லா செய்யக்கூடிய அமைப்பு அதே மாதிரி நடுத்தர வயதினருக்கு தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் தொழிலில் நல்லா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு புதுசாக ஒரு பங்குதாரர் மூலமாக ஒரு தொழிலை அமைக்கக்கூடிய அமைப்பு இதுவரை வந்து ரியல் எஸ்டேட் அது மாதிரி சிறையில் சில இதெல்லாம் நவுத்து முடியாமல் அந்த அப்ரூவல் பிரச்சனை அந்த இருந்துட்டு இதெல்லாம் டக்குன்னு சால்வ் பண்ணி நம்ம என்ன தப்பு பண்ணுங்கிறது தெரிஞ்சு அதை கிளியர் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கை போய் கையில் காசு வரக்கூடிய அமைப்பு வம்பு வழக்குகள் தீரக்கூடிய அமைப்பு கோர்ட்டில் வந்து நம்ம வருஷமாக போயிட்டுருக்குதுன்னா அதில் தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு திருமண விஷயத்துலேயும் கொஞ்சம் பாசிட்டிவான டக்குன்னு முடிகிற அமைப்பு பல வருடமாக தேடிட்டு இருந்த வரன் வந்து ஒரு ஓரளவுக்கு நல்ல ஒரு வரனாக வந்தது அமைப்பு இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் நம்ம ஏன்னா குரு வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து ராசியை பார்க்குறார் அஷ்டமத்திலேருந்து வரும்பொழுதே பார்த்திங்கன்னா ஸ்லோவாக போயிட்டு இருந்த வாழ்க்கை திடீர்னு ஓரளவுக்கு உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அதே மாதிரி மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க எடுக்கக்கூடிய டெசிஷனில் கொஞ்சம் கிளாரிட்டி ஆகும் கொஞ்சம் நல்ல ஹேபிட்ஸு அதாவது சில செயற்கை சரியில்லாமல் சில மாதிரியான அமைப்பு இருந்த மாணவர்கள் குழந்தைகள் சிறுவர்கள் இளம் வயதினர்கள்லாம் கொஞ்சம் அவங்க புத்தி அப்பா அம்மா எதுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க எந்த காரணத்துக்கு சொல்கிறாங்க அந்த மெச்சூரிட்டி என்று சொல்லப்படுகிற சில விஷயங்கள் கிடச்சி அது மூலமாக மேன்மை பெறக்கூடிய அமைப்பு பெற்றோர்கள் அதனால் சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு படிப்பில் வந்து கொஞ்சம் கெட்டிக்காரத்தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு குறிக்கோள் என்ன நம்மளோட பர்பஸ் என்ன யார் நம்ம வாழ்க்கையில் முக்கியம் பெற்றோர்களா நண்பர்களா என்ன எந்த நேரத்தில் யார் வந்து நமக்கு உதவுவா அப்படிங்கிறது எல்லாமே புரியக்கூடிய காலமாக இந்த இளமயதியினருக்கு கொடுக்கக்கூடிய அந்த குருவின் பார்வை மெச்சுரிட்டியும் அந்த கிளாரிட்டியும் கொடுக்கும் ஸோ இதுவரை பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்குது மனசில் ஒரு சொல்ல முடியாத ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை ஒரு நம்ம முதல் மாதிரி நம்ம இல்லை ஏதோ ஒரு குறையோடு வாழ்கிறோம் மனசு கொஞ்சம் சுணக்கம் அடைகிறது அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து கொண்டிருந்த இருந்த இப்போ கொஞ்சம் தெம்பாயி இப்போ நம்ம என்ன பண்ணணும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன அப்படிங்கிறது கடவுள் அந்த சொல்யூஷனை காட்டி அதை நோக்கி நம்ம போகக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு அதுக்கு வந்து ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக ஜூன் ஜூலை மாதங்கள் இருக்கிறது அதில் ஜூலையும் ஒரு நல்ல ஒரு பங்கு பெறுகிறது ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இந்த கோச்சார் அமைப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு மாத கிரகங்களோட அமைப்பு நல்லா இருக்குது ஆண்டு கிரகத்தின் அமைப்பு நல்லாயிருக்கு அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு பொதுவான கருத்து தான் இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய தசா புக்திகள்லாம் ஒன்றுமே சிறப்பாக போயிட்டு இருந்ததுன்னா நான் சொன்ன இந்த சாதகமான பலன்கள் உண்மையே அருமையாக இன்னுமே கூடுதலாகவும் தசா புக்திகள் சுமாராம் போதும் பொழுது நான் சொன்ன ஜாதகமான பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் வருங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது வந்து பொதுவான பலன் பட் உங்களோட ஜென்ம ஜாதத்தை நம்ம தீராக பார்க்கும் பொழுது இது ரெண்டையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி உங்களுடைய தசாபுக்திகள்லாம் வைத்து பார்த்து இப்போ ஜென்ம ஜாதகத்தில் நீ என்ன தேதி எந்த தே நேரத்தில் பிறந்தீங்க எல்லாம் பார்த்து லக்னம் என்னெல்லாம் பார்த்து பொழுது துல்லியமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் முடிவெடுக்கக்கூடிய பலன்கள் கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய பலன்கள் நம்ம சயின்டிஃபிக் வேதி கஷ்டம் அது முறையில் கண்டிப்பாக பார்க்க முடியும் அதனால வாழ்க்கையில் கரெக்டான முடிவுகளை கரெக்டான நேரத்தில் எடுத்துல எடுத்து தேவையில்லாத சமய விரயங்கள் விரயங்கள் செய்யாமல் நம்மளுடைய பிராப்தத்துக்கு நிகரான நம்மளுடைய செயல்பாடுகளை செய்து வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியுங்கிறத நான் கேட்டுக்கிறேன் மீண்டும் நம்மளோட மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்